வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் pattadhari Vivasaayi. நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தீவிரமாக பரவுச்சுன்னா மாடுகளோட உயிருக்கு ஆபத்தாகும். அந்த நோயை வந்து எப்படி நம்ம குணப்படுத்துறது அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அப்படி என்ன அப்படின்னு பார்த்தா, நம்மளோட காலக்கண்ணுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, காலக்கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா அம்மை போட்டிருக்கு. அதுக்கு வந்து தடுப்பூசி சரியாக போடாதனால அம்மை போட்ட அம்மை வந்து அதுக்கு அட்டாக் ஆயிருக்கு. அதனால் நம்ம காலக்கண்ணுக்குட்டிகளுக்கு வந்து அம்மை நோய் வந்து பரவி இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆச்சு. நம்ம அதுக்கு என்னென்ன வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிக்க போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட காலக்கண்ணுக்குட்டிக்கு ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அம்மை போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் ரெண்டில் மெயினாக நம்ம அன்பு இருக்குது பார்த்தீங்களா, அது இவர் இவருக்கு தான் ரொம்ப சிவியராக இருக்குது சொல்லலாம். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா புருடு புருடா புருடு புருடா, அப்புறம் ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா புண்ணா நல்லாவே வெளிப்படையாக தெரிஞ்சுச்சு. இது வந்து நம்ம எப்போ பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் பார்த்துட்டேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புண்ணுக்கு வந்து வெடிக்காமல், எல்லா புண்ணுமே வெடிக்காமல் இருந்துச்சு. இப்போ ஒவ்வொரு புண்ணு வெடிச்சு உங்களுக்கு அந்த ரத்த கசிவு தெரியுது பாருங்க. அது எல்லா அம்மை போட்டாலும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஆகும். ஒவ்வொரு மாடுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வீங்கும், அப்புறம் அப்படியே புண்ணாகி சரியாயிரும். அந்த மாதிரி தான் நம்மளோட அறிவு இருக்கிறார் பாருங்க. நம்ம அறிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கிட்ட பேக் சைடில் வந்து ஒரே ஒரு இதாக இருக்குது. ஆனால் இது வந்து தொடவே விட முடியாது, அந்த அளவுக்கு சேட்டைக்கார பையன். அப்புறம் ஹெர்பல் ஸ்ப்ரே இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கிட்டு வந்தேன். நம்ம செய்யாத வைத்தியமே இல்லைன்னு சொல்லலாம். நம்ம மெடிக்கலில் போனால் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஸ்ப்ரே இருந்துச்சு, அதை அடிச்சுட்டு வந்து எல்லா புண்ணுக்கும் அடிச்சுட்டேன். ஆனால் அது வேலைக்காகாது. இயற்கை மருந்து நம்மளே தயார் செஞ்சு பூசி உள்ள பத்து மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அது இது வந்து கண்டினியூஸாக ஒரு பத்து நாளைக்கு போடணும். ஒன்றும் இல்லைங்க, என்னென்னு பார்த்தீங்கன்னா வேப்பந்தழை, அதாவது வேப்பங்கொழுந்து. அதுக்கப்புறம் மெயினான இன்னொன்றுன்னு பார்த்தீங்கன்னா தும்பத்தலை. தும்பத்தலை வந்து பார்த்தீங்கன்னா காயங்களுக்கெல்லாம், வெட்டு காயங்க, ரத்த காயங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி போடுவோம். உங்களுக்கு தும்பத்தலை தெரியாதவங்க அந்த வெள்ளை கலர் பூ இருக்கும், இலை வந்து சின்ன சின்னதாக இருக்கும் பாருங்க, நீட் நீட்டாக. இதுதான் பார்த்தீங்கன்னா தும்பத்தலை. இப்போ ரெண்டாவது நம்ம வேப்பந்தலைக்கு மேலே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் தும்பத்தலை. தும்பத்தலை போட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சின்ன வெங்காயம் எடுத்துட்டோம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ரிசல்ட் கொடுக்கும், கொஞ்சம் கூலிங் கொடுத்து புண்ணு ஆறக்கு உண்டான இது வந்து இது பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா வெட்டுக்காயங்களுக்கு எல்லாத்துக்கும். இந்த நாளையும் பார்த்தீங்கன்னா நல்லா அம்மியில் வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கணும். இந்த மெயின் மருந்து பார்த்தா இதுதான். இதுதான் வந்து நம்ம வீடியோவில் காமிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதை எடுத்தது. இது எல்லா இடமுமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். தும்பத்தலை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு சுற்றி அப்புறம் வரப்பு ஓரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தும்பத்தலை இருக்கும். நீங்கள் ரோட்டில் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளை கலர் பூ விட்டுருக்கும் சின்ன சின்னதாக, அதுதான் தும்பத்தலை, அதுவும் கிடைக்கும். இந்த நாலு பொருளையும் நல்லா அரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு இதை நம்ம தோட்டத்துக்கு கொண்டு போய் நம்ம காளைகளுக்கு பூசி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. மெயினாக நம்ம இந்த காளைக்கு தான் வந்து ரொம்பவுமே இதாக இருக்குது. நம்ம டாக்டர் கூப்பிட்டு ரெண்டு இன்ஜெக்ஷனு போட்டாச்சு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தூசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு இன்ஜெக்ஷனும் போட்ட பின்னாடி அது மட்டும் கேட்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அம்மை நோய்க்கு வந்து நம்ம இயற்கை மருந்து தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். நம்ம இது எந்த அளவுக்கு ரிசல்ட் கொண்டு வந்துச்சுன்னு உங்களுக்கு வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இதை வந்து ஜஸ்ட்டு நான் அப்ளை பண்ணிட்டு இந்த வீடியோ கட் பண்ண போகிறதில்ல. அப்ளை பண்ணி புண்ணை ஆற்றி அம்மையை வந்து சரி பண்ணி மா கண்ணுக்குட்டி வந்து நல்லா ஆன வரைக்கும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கு மேலே வந்து புருடு புருடாக ஆயிருந்துச்சு. நம்ம இதை வந்து நோட்டீஸ் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு தான் நோட்டீஸ் பண்ணால் மா கண்ணுக்குட்டி ரொம்பவுமே வீக்காக டல்லாக இருந்துச்சு. அப்புறம் மேவு லைட்டாக எடுக்கலை. கண்ணுக்குட்டியாக பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றி இழைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால நம்ம இந்த வைத்தியத்தை வந்து கண்டிப்பாக பண்ணியாகணும்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. அப்புறம் நம்ம இந்த காளையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். அந்த தொடைக்கிட்ட ஒரே ஒரு புண்ணு மட்டும் இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா கேமரா கொடுக்கல. அதுக்கப்புறம் நம்ம நிழல் இடத்துல கொண்டு போய் விட்டுட்டோம், கொஞ்ச நேரம் மேயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிழல் பாங்காக இருக்கிற இடமா பார்த்து நம்ம கண்ணுக்குட்டிகளை மேய விட்டுறணும். அதுக்கப்புறம் கூலிங்காக வந்து இளநீ அந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக கொடுத்தாகணும். அப்புறம் நம்ம சத்து மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கலில் இந்த மாத்திரை வாங்கிட்டு வந்தோம். டெய்லி வந்து ஒரு ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லி நம்ம வாழைப்பழத்துலையோ இல்லைன்னா தொண்டையை நல்லா வாயை கையில் விட்டு நான் மாத்திரையை வந்து உள்ளே போட்டு தண்ணி விட்டா முழுங்கிக்கும். கண்ணுக்குட்டி அப்படியே ஃப்ரீயாக விட்டாச்சு. நிழல்ல கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் நிழல்ல பிடிச்சி தண்ணி காமிச்சு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்குட்டியே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சோம்பலாக இழைச்சி போச்சு. ஒரு வருஷம் கண்ணாக தான் இருக்குது.
Day two, day three, day four.
பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு நாள் தொடர்ச்சியாக போட்டோம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். அதை வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து ஒரு அந்த புண்ணு ஃபுல்லாக ஆறுற வரைக்கும் இது பண்ணணும். அந்த நிறையா வந்து பார்த்திங்கன்னா அந்த மொட்டு மொட்டாக இருந்துச்சு பார்த்திங்களா அந்த முதுகுல எல்லாம் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா உடச்சி உடச்சி அந்த ரத்த மாதிரி புண்ணாயிரும். அதுக்கு வந்து நம்ம இதை இந்த பத்து போட்டே இருக்கணும். ரெகுலராக ரெகுலராக போட்டே இருந்தோம்னா அது வந்து ஆறி வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வந்து ஆறிடுச்சு, இன்னும் ஒரு காவாசி அப்படியே இருக்குது. அதை வந்து ஆற்றிட்டு இருக்கிறோம். அப்புறம் நல்லா தீவனம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இளநீ பார்த்திங்கன்னா வெட்டி வச்சிருக்கிறேன். சாயங்காலம் சாயங்காலம் ஒரு இளநீ பார்த்திங்கன்னா கொடுத்துடணும். இது அம்மைங்கிறது வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு இது. தடுப்பூசி வந்து கரெக்டாக போட்டுக்குங்க. அப்புறம் இங்கிலீஷ் மெடிசனை ஸ்ப்ரே பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா, அதுவும் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போது இந்த இது வந்து அதை விட நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. அப்புறம் இளநீ கொடுங்க மாடு குளிச்சு. அப்புறம் வெயிலில் கட்டாதீங்க, மேக்ஸிமம் வெயிலில் கட்டாமல் பார்த்துக்குங்க. நிழல்லையே இது பண்ணி தீன் போடுங்க. பாருங்கள் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு ஆறி வந்திருக்கு, அப்புறம் எந்த அளவுக்கு அந்த இது அந்த மொட்டு மொட்டாக இருந்து உடஞ்சிருக்கு அப்படிங்கிறது காமிக்கிறேன் பாருங்க.
நம்ம காளைக்கண்ணுக்குட்டி பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த காயங்கள்லாம் ரத்த கசிவாகி அப்படியே ஒவ்வொரு காயமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபா காயின் சைஸாட்டம் அவ்வளோ பெருசாக இருக்குது. எப்படி தான் வலி தாங்கிட்டு இருக்குது அப்படின்னு தெரில.
அப்படியே ஒவ்வொரு இதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம பத்து போட்டு பத்து போட்டு எந்த ஒரு சீ பிடிக்காம எந்த ஒரு தண்ணி படாமல் காயத்தை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டோம். ஆனால் இதில் ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடைக்கு பின்னாடி இருந்த புண்ணு பார்த்தீங்கன்னா சீ பிடிச்சிருச்சு, அப்புறம் புழுவெல்லாம் பிடிச்சிருச்சு. அதை க்ளீன் பண்ணி நம்ம அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு மாதம் கண்டினியூஸாக இது பண்ணோம். அந்த புண்ணு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இந்த புண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன புண்ணுங்க ஆறிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா தொடை மேலே இருந்தது கிட்டத்தட்ட ஒரு விரல் சைஸுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டியாட்ட கழண்டு அதில் சீ பிடிச்சி ஒரு மாதம் நம்ம ஆற்றினோம். அந்த இதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கல. ஒரு மாதம் நம்ம தொடர்ச்சியாக இந்த வைத்தியத்தை பண்ணி அந்த புண்ணை ஆத்துறதுக்கு வேண்டி புழு பிடிக்காம இருக்கிறதுக்கு வேண்டி நம்ம பக்கத்தாலேயே இருந்து பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த புழுவெல்லாம் பிடிக்கிறது நீங்கி அப்புறம் அந்த ரொட்டியாட்ட இருந்தது கழண்டு விழுந்த பின்னாடி நம்ம தொடைக்கிட்ட அந்த புண்ணுக்கு வந்து ரெகுலராக கண்டினியூஸாக காலையில், மத்தியானம், சாயங்காலம் மூணு வேளையும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பத்து வந்து போட்டே இருந்தோம். வேப்பலை, தும்பத்தலை, அப்புறம் சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், இந்த நாளையும் ரெகுலராக அரைச்சி கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இந்த இது இது பண்ணோம். அப்புறம் தான் கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தேறிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அப்படியே விட்டோம்னா இது அப்படியே சீ பிடிச்சி புண்ணு பெருசாகி அது கண்ணுக்குட்டி இழக்கிற அளவுக்கு போயிடும்.
One eternity later.
அந்த இதுக்கு நம்ம விடலை, எப்படியோ புண்ணை வந்து ஃபுல்லாக ஆற்றிட்டோம். ஃபுல்லாக ஆற்றின பின்னாடி அப்புறம் தழும்புக்கு மட்டும் இருக்குது, தழும்பு வந்து சின்னதாக இருக்குது. அதனால் நம்ம ஃபைனல் ஸ்டேஜாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை பத்து போடுறதை நிப்பாட்டிட்டு கற்பூரம், அப்புறம் மஞ்சத்தூள், தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா மூணையும் நல்லா சூடாக காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை வந்து அந்த தழும்புக்கு நேராக நம்ம போட்டு போட்டு அந்த தழும்பையும் பார்த்தீங்கன்னா இனி வர நாட்களில் வந்து ஆத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. இந்த அம்மை நோய்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான நோய். கவனக்குறைவாக வந்து மாடுகளை வந்து விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ரெகுலராக வந்து நீங்கள் உங்கள் கண்காணிப்பிலேயே பார்த்துக்குங்க. மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் கடைசியாக சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பின்னாடி இருக்கிற காயை சீ பிடிச்சி புழுவாயிருச்சுன்னு, அதுதான் ரொம்ப டேஞ்சர். அந்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா நம்ம கண்ணுக்குட்டி காப்பது ரொம்ப கஷ்டம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம பட்டதாரி விவசாயி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.